பல லட்சம் பெறுமதியான உதவிய குறிப்பிட்ட காரணத்துக்காக மட்டுமே வந்து இது எங்களுக்கு செய்யறதுக்கு ஈடுபாடு. நான் உங்களுக்கு இந்த இடத்துல வாக்கு கொடுத்துட்டு போறேன். இப்ப முன்கை கொடுக்கறது வந்து முழங்கைக்கு தெரியக்கூடாது. அதுதான் எங்கண்ட சேவை. அதாவது நாங்கள் பாடசாலை மாணவர்களுக்கு செய்யக்கூடிய சேவையில யாராவது ஒருவர் முன் வந்து இந்த சிறுவனுக்கு கல்வி தேவையை பூர்த்தி செய்வார்கள். அந்த ஒரு நம்பிக்கையில நான் இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதுக்கு வந்து உங்க அப்பா வந்து ஒரு மாசம் உழைச்ச முழு உழைப்புமே இதுக்குள்ள கொட்டணும். அப்படி இருக்க வந்து நீ இதுக்கு போறேன்டா போண்டு சொல்ல அம்மா தடுக்கல போறேன்டா போண்டேக்க நானுமே யோசிச்சு பார்த்தேன். ஒரு மாச உழைப்ப கொட்டி நான் படிக்கிற இடத்துலயோ சரி சாப்பிடுற இடம் ஒவ்வொரு இடமா வந்து என்ன செய்யணும்னு சொன்னா எங்க இயலாமை, அதாவது நாங்கள் ஏழ்மையா இருக்கிற விஷயத்தை வந்து குத்தி குத்தி காட்டுவேன். நாங்கள் ஏன் அந்த உதவியை செய்கிறோம்? அவர்களுடைய கல்வி நல்ல முன்னேற்ற நிலைக்கு போய் அது வந்து ஒரு கட்டத்தில் அவர்கள் பெரிய ஆளாகணும். இன்றைக்கு வந்து அவர்களுக்கு அந்த கல்வியையே ஒரு தாக்கமா கொடுக்க கூடாது. அவருக்கு வந்து அப்பா இல்லை. அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய நாள் உங்கள்கிட்ட நான் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை முன்வைக்க போறேன். இந்த கோரிக்கை மூலமா நீங்கள் ஒரு சிறுவன் என்ற கல்வி தேவையை நிறைவேற்ற போறீங்க. காணொலிக்குள்ள போகலாம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னும் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். இப்ப நாங்கள் விடயத்துக்குள்ள வருவோம். நாங்கள் அண்மை காலமாவே செய்து கொண்டு வர விடயங்கள் எல்லாமே வந்து உங்கள் பார்வைக்கு முன்னுக்கு தான் வந்து செய்து கொண்டு வரோம். அப்படி இருக்க வந்து எங்களால முதியோர்களுக்கும் சிறுவர்களுக்கும் கூடிய பங்கு சேவை வந்து இந்த STK VLOG YouTube channel மூலமாக கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எப்பவுமே எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வகையில வந்து எங்களுடைய உறவுகள் எங்களோட இணைந்து அந்த முதியோர்கள் மற்றும் சிறுவர்களுக்கு தேவையான உதவிக்கு வந்து ஆதரவு வழங்கி கொண்டு வரார்கள். இதால வந்து உண்மைக்குமே வந்து ஒரு சிறுவன் என்ற கல்வியை பூர்த்தி செய்ய என்ன நடக்கும் என்று சொன்னா, இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள் என்று சொல்வார்கள். அதுவுமே வந்து இன்றைய சிறுவர்களுக்கு தேவையான கல்வி வளத்தை நாங்கள் அள்ளி கொடுக்க அது வந்து பல மடங்கா பெருகும். நான் வந்து ஒரு விடயத்துல சொல்லி இருப்பேன், அதாவது வந்து யூடியூப் வந்து ஒரு அட்சய பாத்திரம் போல கொடுக்க கொடுக்க கூடும் என்று சொல்லி, அதே போலதான் சிறுவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவியுமே வந்து அட்சய பாத்திரம் போல அதுவுமே கொடுக்க கொடுக்க கூடும். அது எப்படி என்று சொன்னா நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன்.
நான் வந்து 7ஆம் வகுப்பு படிக்க, அதாவது 7ஆம் வகுப்பு படிக்க வந்து நான் ஹாஸ்டல்ல வந்து படிக்க போயிட்டேன். அப்ப ஹாஸ்டலுக்கு போகைக்க வந்து எனக்கு ஹாஸ்டல்ல குறிப்பிட்ட அளவு உதவி கிடைத்தது. அந்த உதவி செய்யக்க வந்து என்ன சந்திக்க வந்து அந்த உதவி செய்யக்கூடிய அண்ணாக்கள், அதாவது ஒரு 3 அண்ணா, அதுல வந்து ஒரு குடும்பம், ஒரு அக்காவும் வந்து இருந்தவினும் ஒரு சின்ன பிள்ளை. அப்ப அவ்வளோ பேரும் சேர்ந்து எனக்கு மட்டும் இல்ல ஒரு இன்னும் 4 பேருக்கு உதவி செய்யணும், அடிக்கடி வந்து பார்த்துட்டு போவினும். அப்படி இருக்க ஒரு நாள் ஒரு அண்ணா வந்து பாக்க சொன்னார். நானுமே கொஞ்சம் பயந்துட்டேன் அந்த அண்ணா வரைக்கும். அப்பவுமே அப்ப எங்களுக்கு இந்த போட்டோ எடுக்கிறதெல்லாம் வந்து பிடிக்காது. அப்ப கொஞ்சம் பயந்துட்டு நான் அப்ப அண்ணா வந்து அந்த அண்ணா போட்டோ எடுத்து கொண்டு போக போறாரோ அந்த மாதிரி பயப்படைக்க அண்ணா சொன்ன விஷயம் வந்து, இங்க வாங்க தங்கச்சி, நீங்க வந்து ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கிறீங்க, ஹாஸ்டல்ல இருக்கிறீங்க, ஒருவேளை அம்மா அப்பா பிரிஞ்சிருக்கிறதால அப்செட்டா இருக்கிறீங்களோன்னு தெரியல. ஆனா நான் உங்களுக்கு இந்த இடத்துல வாக்கு கொடுத்துட்டு போறேன். இப்ப முன்கை கொடுக்கறது வந்து முழங்கைக்கு தெரியக்கூடாது, அதுதான் எங்கண்ட சேவை. அதாவது நாங்கள் பாடசாலை மாணவர்களுக்கு செய்யக்கூடிய சேவை வந்து முன்கை கொடுக்கறது முழங்கைக்கு தெரியாது. இதே நான் நம்பிக்கையோட செய்யறேன்னு சொன்னா, அந்த அண்ணா சொன்ன விஷயம், இதே நான் நம்பிக்கையோட செய்யறேன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு நான் செய்ய போற சேவையால நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னா, நீங்கள் வளர்ந்து பெரிய ஆளாவீங்க. நீங்கள் பெரிய ஆளாக நீங்கள் உழைச்சு உங்களுக்கு ஒரு சம்பளம் வரைக்கோ இல்லாட்டி நீங்கள் ஒரு நிறுவனத்தை இயக்குவீங்க. அப்படி செய்யக்கையோ உங்களால பல சிறுவர்களுக்கு இந்த உதவியை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. நான் உங்கள் ஒரு ஆளுக்கு தான் செய்யறேன், ஆனா நீங்கள் போய் நாளைக்கு 10 பேருக்கு செய்வீங்க. அந்த 10 பேர் போய் நாளைக்கு 100 பேருக்கு செய்வினோம். அந்த 100 பேர் போய் நாளைக்கு 1000 பேருக்கு செய்வினோம். அப்ப அது பெருகி கொண்டே போகும். இதை நான் வெளிப்படுத்தணும் என்று சொல்லி எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நினைக்கல. நான் உங்கள்கிட்ட அந்த வித்த போடுறேன். ஏன்னா அந்த அண்ணா எனக்கு சொல்லிட்டு போனார். உண்மைக்குமே வந்து அந்த அண்ணாண்ட கதை வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்தின என்று சொல்லித்தான் வந்து சொல்லணும். அந்த ஹாஸ்டல் லைஃப்லயே வந்து நான் நிறைய விஷயத்தை கற்றுக்கொண்டேன். நான் அப்படி கற்றுக்கொள்ளிக்க இந்த அண்ணா வந்து என்னோட இருந்து கதை கேட்க பக்கத்துல வந்து பெரிய சிஸ்டருமே இருந்தவா. அப்ப அந்த பெரிய சிஸ்டருமே இருக்க பெரிய சிஸ்டரே வந்து எங்களுக்கு நிறைய அறிவுரை சொல்லுவா. அவாக்கு பக்கத்துல இருந்து கொண்டு அந்த அண்ணா, அப்ப அந்த அண்ணாக்கு வந்து எந்த வயசு இருக்கும், இல்லாட்டி என்னை விட ஒரு 4-5 வயசு பெரிய ஆளா இருப்பாருன்னு சொல்லித்தான் வந்து நினைக்கிறேன். அப்ப அந்த அண்ணா என்ன கூப்பிட்டு வச்சு சொல்லிட்டு போன விஷயம் வந்து நான் அதை எந்த மனசுக்குள்ள எடுத்து வச்சிருந்தேன்னா அந்த விஷயத்தை வந்து இப்ப நான் செய்யறேன். இப்ப சொல்லுங்க, அதாவது வந்து மாணவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியுமே அட்சய பாத்திரம் போலதான். அது கொடுக்க கொடுக்க பல மடங்கா பெருகி கொண்டே போகும். அதால தயங்காமல் செய்யலாம் மாணவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியை. இந்த இடத்துல நான் ஏன் இந்த கதையை சொன்னான்னு சொன்னா, எங்கண்ட யூடியூப் சேனல்ல நாங்கள் மாணவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியை வந்து மாணவர்கள் இந்த முகம் காட்டி செய்கிறதில்லை. நேற்றைய தினம் கூட எங்களோட ஒரு அன்புறவு எடுத்து கதை கேட்க சொன்னார். இப்ப வந்து புலமை பரிசில் பரீட்சை இன்னும் பருத்தித்துறை வட்டாரத்துல கூட அதிகமான பேர் வந்து புலமை பரிசுல சித்தி அடைந்திருக்கிறார்கள்.
100 புள்ளிகளுக்கு மேல அதிகமானவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இப்படி இருக்க வந்து நேற்றைய தினம் என்னோட கதைச்ச ஒரு அன்புறவு வந்து தலா 10,000 படி வந்து புலமை பரிசு பரீட்சையில சித்தியடைந்த மாணவர்களுக்கு தாங்கள் ஒரு உதவி இல்லாட்டி பரிசு தொகையா கொடுக்க போறோம்டேக்க. அதுல நான் குறிப்பிட்ட விஷயம் அவர் அப்படி சொல்லிக்க சொன்னார், நீங்க வந்து அது ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோவா எடுத்து போடணும்னு சொல்லி. நான் அந்த அன்புறவிட்ட குறிப்பிட்ட விடயத்திற்கு பின்புலமா இருந்த விடயம் என்னன்னு சொன்னா வந்து எனக்கு கிடைத்த அறிவுரை, என்னுடைய கல்வி காலத்துல எனக்கு கிடைத்த அறிவுரை, அதே நேரம் வந்து என்னுடைய பெற்றோர்கள் சகோதரிகள் சொன்ன விடயங்களை வச்சுக்கொண்டு நான் ஒரு முடிவெடுத்து வச்சிருந்தேன். நான் அதோட வந்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த STK vlog YouTube channel நடத்துற எல்லாருமே எங்களுடைய சகோதரிகள் பெற்றார் எல்லாருமா சேர்ந்து தான் நடத்துறோம். அப்ப எல்லாருமா சேர்ந்து முடிவெடுத்தது என்னன்னு சொன்னா வந்து இந்த சேனல்ல எந்த ஒரு உதவிக்காகவும் மாணவன்ற முகம் காட்டக்கூடாது, மாணவன் மாணவின்ற முகம் காட்டக்கூடாதுன்ற ஒரு விடயத்தை வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே எடுத்து வச்சிருந்த நாங்கள் அதை வந்து நாங்கள் மக்களாகிய உங்கள் முன்னுக்கும் சொன்னாங்க. அதுக்கு வந்து நீங்கள் அதிக அளவுல வரவேற்புமே தந்த நீங்கள். அப்படி இருக்க வந்து நான் அந்த அன்புற விட்டு இந்த விடயத்தை சொன்னான். அப்போ வந்து சொன்னார், இது வந்து சாதாரணமா நடக்கக்கூடிய விடயம்தான், உங்களுக்கு விருப்பம் இல்லை என்ற பட்சத்துல வந்து நான் இன்னொருத்தரை வந்து தெரிவு செய்யறேன், சந்தோஷம், நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகருங்கன்னு சொல்லி அவருக்கு கதைச்சு விட்டுனார். அவர் வந்து புலமை பரிசில் பரீட்சையில சித்தி அடைந்தவர்களை வந்து ஊக்குவிக்கிறார். ஒருவேளை அந்த சித்தி அடைந்த மாணவர்களை உலகுக்கு காட்ட நினைக்கலாம், என்ன வேணுமென்று சொன்னாலும் வந்து அதுக்கு பின்னால இருக்கலாம். ஆனா எங்களுடைய யூடியூப் சேனல்ல போடுறதுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. இப்ப நான் அதை செய்யக்க வந்து இப்ப அந்த உதவி வந்து பல லட்சம் பெறுமதியான ஒரு உதவி. ஒரு மாணவனுக்கு 10,000 வீதம் அண்டைக்கு வந்து புலமை பரிசுல சித்தி அடைந்த மாணவர்களை யோசிச்சு பாருங்கோ, அவர்களுக்கு எவ்வளவு கொடுப்பார்கள். அப்போ பல லட்சம் பெறுமதியான உதவிய குறிப்பிட்ட காரணத்துக்காக மட்டுமே வந்து இது எங்களுக்கு செய்யறதுக்கு ஈடுபாடு இல்லை என்று சொல்லிவிட்டு நாங்கள். அப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் காசோ பணமோ பெருசு இல்லை, பிள்ளைகள் வந்து எதிர்காலம்தான் பெருசு. அதாவது வந்து இதுல நான் அந்த அன்புறவு செய்கிற உதவியை வந்து எந்த ஒரு இடத்துலயுமே வந்து தவறுன்னு சொல்ல வரையில, ஒருவேளை நாங்கள் செய்யக்க அது எதிர்காலத்துல அந்த பிள்ளைக்கு அதொரு ஊனமா போக கூடாது என்ற ஒரு விளக்கம் தான் எனக்குள்ள இருக்குது. ஏனென்று சொன்னா அது எனக்கு அந்த மாதிரி நடந்தது. ஏனென்று சொன்னா வந்து நான் குறிப்பிட்டிருந்தேன் தானே, நான் வந்து கொஸ்டல்ல படிக்க எனக்கு உதவி வந்து செய்த வினம். அப்படி உதவி செய்ய உண்மைக்குமே வந்து உதவி செய்த நபர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே தாங்கள் உதவி செய்த என்ற ஒரு விடயத்தை குறிப்பிடல. ஆனா அந்த ஹாஸ்டல் நிர்வாகம் முழுவதுமா தெரியும் யார் யாருக்கு உதவி கிடைக்குது, யார் யாருக்கு உதவி கிடைக்கல, வேண்டிய பெற்றார் தான் வந்து காசு கட்டினோம்னு சொல்லி அந்த ஹாஸ்டல் நிர்வாகம் முழுவதுமே வந்து தெரியும். அப்படி இருக்க வந்து ஒரு நாள் ஒரு சுற்றுலா அரேஞ்ச் பண்ணின வினம். ஒரு மாரிக்காலம், அதாவது மூன்றாம் தவணை விடுமுறை வந்து உண்மைக்குமே ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உலகத்தை சுற்றி பார்க்க வாய்ப்பு கிடைக்குதோ இல்லாட்டி நீங்கள் வீட்டை வந்து அம்மா அப்பாவை பார்க்க வாய்ப்பு கிடைக்குதோன்னு சொன்னா கண்டிப்பா ஹாஸ்டல்ல இருக்கிற மாணவர்களை கேட்டு பாருங்க, அம்மா அப்பாவை சந்திக்கிறதா வந்து பெருசா இருக்கும். அதுலயுமே வந்து அம்மா அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்துட்டு திருப்ப அம்மா அப்பாவை சந்திக்க முடியுமோன்னு சொன்னா அதுவுமே வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அப்ப ஒரு மாதிரி காலம், அதாவது வந்து மூன்றாம் தவணை விடுமுறைக்கு வந்து இலங்கை முழுவதுமே சுற்றி பார்க்குற மாதிரி, அதாவது வந்து மடுமாத ஆலயத்துக்கு போயிட்டு அப்படியே அந்த கண்டி நுவரேலியா அந்த பக்கமெல்லாம் போயிட்டு வர மாதிரி ஒரு பிளான் இருந்தது. அதுக்கு வந்து குறிப்பிட்ட அளவு தொகை பணமுமே செலுத்தணும்ன்றேக்க எனக்கு என்னத்தை சொல்லி தப்பிக்கிறேன்னு தெரியல. அம்மாவுமே வந்து அந்த ஞாயிறு தான் வந்து, அப்ப ஞாயிறு வரைக்கும் அம்மா கிட்ட இந்த விளக்கத்துக்கு அம்மா சொன்னா, மாரி காலம் நீ போய் சமாளிக்க மாட்ட, அதோட வந்து அப்பதான் நீ ஏழாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு அன்றைக்கு வந்து நீ போய் சமாளிக்க மாட்ட, வீட்டை வந்து இருந்தான்னு சொன்னா இந்த ஒரு மாசமாச்சும் வீட்டை இருக்கலாம், அப்ப இது வந்து தேவையில்லை, நீ போகாத, அதோட வந்து இவ்வளவு காசுமே வந்து எங்கள்கிட்ட இல்லை, நீயே யோசிச்சுப்பார், நீயே வந்து உதவிதான் வந்து செய்து படிக்கிற, அதோட வந்து இன்னும் உன்னை பார்க்க வரைக்கும் இவ்வளவு செலவு ஏற்படுதுன்றீங்க, இதுக்கு போறதுக்கு ஆன அவ்வளோ உடுப்பு இல்லை, அதே வந்து போறேன்னு சொன்னா மற்ற பிள்ளைகளை மாதிரி முகம் சுளிக்காம இருக்கணும்னு சொன்னா அதுக்கு எது செலவுகள் வேணும், அதோட வந்து அவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை பணம் செலுத்தணும்ன்றேக்க இதுக்கு வந்து உன் அப்பா வந்து ஒரு மாசம் உழைச்ச முழு உழைப்புமே இதுக்குள்ள கொட்டணும். அப்படி இருக்க வந்து நீ இதுக்கு போறேன்டா போண்டு சொல்ல அம்மா தடுக்கல போறேன்டா போண்டேக்க நானுமே யோசிச்சு பார்த்தேன். ஒரு மாச உழைப்ப கொட்டி ஒரு 3 நாள் சுற்றுலா எனக்கு தேவையோண்டேக்க இல்ல வீட்டுல அம்மா அப்பாவோட இருந்தா சந்தோஷமா இருக்கலாம்ன்ட்டு நான் அந்த டூருக்கு பொறுப்பான அதிகாரிட்ட, டூருக்கு பொறுப்பு ஒருவா இருந்தவா அவாட்ட போய் வந்து விளக்கத்தை சொன்னேன், இப்படி இப்படி பிரச்சனை, அப்ப என்னால வரையலாது, நான் வந்து வீட்டை போறேன்னு சொல்லிக்க அவ சொன்னா, ஏன் பிள்ளை உனக்கு வந்து இந்த உதவிதானே கிடைக்குது, இதை உன்னால செய்ய முடியாது, உங்க அம்மா அப்பாவால இதை கூட செய்ய முடியாதுன்றீங்க. எனக்கு வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி அப்செட்டா போட்டுது. அப்ப நான் சரியான விளக்கத்தை சொல்லிட்டு வந்துட்டேன். அப்ப நானுமே வந்து சின்ன பிள்ளை தானே, சரியான விளக்கத்தை சொல்லிட்டு அழுது கொண்டு வந்துட்டேன். அதோட அவ வந்து நிப்பாட்டையில அவ என்ன செய்தான், அவாண்டு நோக்கம் வந்து எல்லாரையுமே சேர்த்து கொண்டு சுற்றுலாவுக்கு போகணும்ன்றது ஒரு தனிப்பட்ட நோக்கமா இருந்தது. அந்த நோக்கத்துல தவறு சொல்ல முடியாது. அதுக்காக அவ என்ன செய்தான்னு சொன்னா, என்னுடைய சக தோழிகள்கிட்ட வந்து இவளை எப்படியாச்சும் நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு சுற்றுலாவுக்கு வார மாதிரி பண்ணுங்கொண்டு சொல்லிக்க வந்து அவைகள் நான் படிக்கிற இடத்துலயும் சரி சாப்பிட்ற இடம் ஒவ்வொரு இடமா வந்து என்ன செய்விடம்னு சொன்னா, எங்கண்ட இயலாமை, அதாவது நாங்கள் ஏழ்மையா இருக்கிற விஷயத்தை வந்து குத்தி குத்தி காட்டுவினோம். உண்மைக்கும் வந்து அப்படி இருக்கேக்க எனக்கு அது ஒரு சரியான மனத்தாக்கமா போட்டுது. அப்ப நான் அம்மாட்ட போய் சொன்னேன், நீங்கள் வந்து அம்மா எனக்கு உதவி செய்யறதால தானே இப்படி எல்லாம் உதவிக்கு போனதால தானே இப்படி எல்லாம் நடக்குதுன்றீங்க. அப்ப அம்மா சொன்னா, உனக்கு உதவி செஞ்ச நபர் வந்து உலகறிய செய்யல, அவர் வந்து தனிப்பட்ட ரீதியில தான் செய்தவர். உன்னை கிண்டல் அடிக்கக்கூடிய நபர் அந்த சுற்றுலாவுக்கு பொறுப்பான நபர், சுற்றுலாவுக்கு பொறுப்பான நபர் நபரும் உன் சக தோழிகளும் தான், வேற யாரும் உன்னை கிண்டல் அடிக்கல, இது வந்து உலக அறியவும் செய்யல. நீ வந்து நல்லா படி, இதை வந்து நினைவுல வச்சுக்கொள்ளாம நீ நல்லா படி, நாளைக்கு எதிர்காலத்துல நீ செய்ய போற ஒவ்வொரு உதவியும் அந்த உன்னை கிண்டல் அடிச்ச நபருக்கு செருப்படியா இருக்கும் என்று சொல்லி என்ன தேற்றி விட்டவா. அப்ப நான் அந்த இடத்துல யோசிச்ச விஷயம் என்னன்னு சொன்னா, நான் ஒருவேளை படிச்சு பெரிய ஆள் ஆகலாம், பெரிய ஆள் ஆகினேன் என்று சொன்னா நான் செய்ய போற ஒவ்வொரு உதவியும் வந்து யாருக்குமே தெரியக்கூடாது, அது ஒரு ரகசியமா வச்சிருக்கணும். ஒரு மாணவர்களுக்கு செய்யற உதவியை ரகசியமா வச்சிருக்கணும். யார் உதவி செய்கிறாரோ, யாருக்கு உதவி செய்கிறாரோ ரெண்டு தரப்புக்கு மட்டும்தான் அந்த விடயம் தெரியணும். அதை தாண்டி வெளியில யாருக்குமே தெரியக்கூடாது. இன்றைக்கு நாங்கள் மாணவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி வந்து அந்த டியூஷன் சென்டருக்கு கூட தெரியாது. அதாவது நாங்கள்லாம் செய்யறோம்னு சொல்லி அந்த டியூஷன் சென்டருக்கு கூட தெரியாது. அதாவது அந்த டியூஷன் சென்டருக்கு தெரியக்க ஒரு கட்டத்துல வந்து அந்த டியூஷன் மூலமா மாணவர்களுக்கு பரவி அது வந்து அவர்களுக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்க கூடாது. அந்த தாக்கம் அவர்களுடைய கல்வியை பாதிக்க கூடாது. இதுதான் எங்களுடைய ஒரு பெரிய ஒரு ஏக்கமா இருக்குது. அந்த தாக்கம் வந்து அவர்களுக்கு ஒருவேளை கிடைக்க அது என்ன நடக்கும் என்று சொன்னா அதுவே அவர்களுடைய கல்வியை பழுதாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் ஏன் அந்த உதவியை செய்கிறோம்? அவர்களுடைய கல்வி நல்ல முன்னேற்ற நிலைக்கு போய் அது வந்து ஒரு கட்டத்தில் அவர்கள் பெரிய ஆளாகணும். இன்றைக்கு வந்து அவர்களுக்கு அந்த கல்வியையே ஒரு தாக்கமா கொடுக்க கூடாது. அந்த ஒரு நோக்கத்தின் அடிப்படையில தான் மாணவர்களுடைய முகத்தை காட்ட நினைக்கிறேன். ஆனா இந்த இடத்துல வந்து நாங்கள் முதியோர்ன்ற முகங்களை காட்டுறோம். முதியோர்கள் வந்து தாங்களா முன் வந்து கதைக்கணும். அதாவது வந்து எங்களுடைய பிள்ளைகளோட வளர்ச்சி என்று சொல்லி தாங்களா முன் வந்து எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரணும். நாங்கள் வந்து வெள்ள நிவாரண உதவி செய்யக்க வந்து எங்களுடைய உறவுகளை காட்டியிருந்தோம். அந்த உறவுகளும் வந்து தாங்களா முன் வந்து தங்களுடைய பிள்ளைகள் வளரணும் என்று சொல்லி ஒரு ஆதரவை தரணும். மாணவர்களுமே வந்து ஒரு சில மாணவர்கள் அக்கா அங்க வீடியோக்கு வேணுமென்ற சொன்னா கூட வாரம் என்று சொல்லி வெள்ள நிவாரண உதவியில வந்த ஒரு சிறுவன் சொன்னவர். அப்ப அந்த சிறுவன்கிட்ட எங்க அம்மா சொன்ன விஷயம் வந்து, தம்பி இன்றைக்கு இது உனக்கு சின்ன விஷயம், நாளைக்கு வந்து நீ ஒரு பெரிய நிலையில போவைக்க இந்த காணொலியை யாராச்சும் பார்த்து அது உனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது, உனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அது உன்னை பெரிய நிலைக்குள்ள போறதுக்கு தடையா இருக்கக்கூடாது. அதனால மட்டும்தான் நாங்கள் வந்து உனக்கு செய்யக்கூடிய உதவியை நாங்கள் காட்டுறில்லை என்று சொல்லி அம்மா அந்த சிறுவனுக்கு சொன்னுவா. அதாவது வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த சிறுவனுக்கு உதவி செய்ய போறதில்லை, இன்னொருவர் மூலமா தான் செய்கிறோம். இன்னொருவர் மூலமா செய்யக்க அந்த இன்னொருவர், அதாவது அந்த அன்புறவுக்கு வந்து நாங்கள் சரியான விடயங்கள் அனைத்தையுமே வந்து குறிப்பிட்டிருக்கோம். இதுல வந்து இந்த சிறுவனை பற்றி சொல்லிக்க நான் சொல்லியிருந்தேன், அவருக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா வந்து இருக்கிறா, தம்பி ஒரு ஆள் 7ஆம் ஆண்டு படிக்கிறார், தங்கச்சி வந்து சின்ன பிள்ளை நர்சரி படிக்கிறார். இதுல வந்து இந்த சிறுவன் இந்த பெயரையோ சிறுவன் எங்க இருக்கிறாருன்னு சொல்லியோ அந்த இடத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த காணொலியில குறிப்பிடல. ஆனா அதுவே வந்து எங்களுடைய அன்புறவுகள் முன் வந்து இந்த சிறுவனுக்கு உதவி செய்ய போயினோம் என்ற பட்சத்துல வந்து நாங்கள் இந்த சிறுவன் பற்றிய முழுமையான தகவலை அவர்களுக்கு கொடுப்போம். அவர்களுக்கு கொடுக்க வந்து அவர்கள் அத்தனை தகவலையும் சரி பார்த்துட்டு இவருக்கு செய்யலாம் என்ற பட்சத்துல வந்து மாதம் ஒரு சிறு உதவித்தொகை, அதாவது வந்து அந்த டியூஷனுக்கு வந்து மாதம் ஒரு கட்டணம் கட்டணும். ஆரம்ப பதிவுக்கு போக வந்து அட்மிஷன் ஃபீஸ், அதாவது ஆரம்ப கட்டணம் என்று சொல்லி இருக்கும். அது கட்டி மாதம் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை வந்து கட்டி கொண்டிருக்கணும். அப்ப இவர் வந்து இப்போ 9ஆம் ஆண்டுல இருந்து 10ஆம் ஆண்டுக்கு போக போறாருண்டைக்க இனிமே 2 வருடங்கள் முழுமையா படிக்க போறார். அப்ப 2 வருடங்களுக்கு தேவையான உதவி. அதுக்கு பிறகு வந்து அவர் ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎலுக்கு போனாருன்னு சொன்னா அவருக்கு வந்து சமுத்தி இருக்கிற பட்சத்துல சமுத்தியால் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை உதவி கிடைக்கும். இருந்தாலுமே வந்து அது போதுமானதாக இருக்காது. அவர் ஓஎல் பாஸ் பண்ணி அடுத்த கட்ட மேலுக்கு போகைக்கு நாங்கள் அதை என்ன செய்யறேன்னு சொல்லி யோசிக்கலாம். இப்போ வந்து குறிப்பிட்ட 2 வருடம் ஒரு கட்டாயமாக வந்து கல்வி கற்க வேண்டிய ஒரு வருடமா இருக்கின்றது. இந்த கல்விக்கு வந்து உங்களால யாராலையுமே உதவ முடிந்தா அந்த சிறுவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சேவையா இதை கண்டிப்பா செய்யலாம். நீங்கள் அதை செய்தீர்கள் என்று சொன்னா கண்டிப்பா அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களால இந்த உதவி வந்து உண்மைக்குமே வந்து என்னால செய்ய முடியாது. அதாவது வந்து நான் இப்போ ஒரு மாணவியா இருக்கிற இதுல வந்து என்னால செய்ய முடியாது. எங்க குடும்பத்தாலையுமே வந்து செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாத பட்சத்துல உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அப்ப நீங்களுமே வந்து இதை என்ன போல மாணவ மாணவிகள் பார்க்க எங்களால் இது செய்யலாதுன்ற பட்சத்துல வந்து இதை அப்படியே விட்டுட்டு போகாம என்ன செய்யலாம்னு சொன்னா செய்யக்கூடிய நபர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். இன்னும் 4 பேருக்கு பகிர்ந்து கொள்ளிக்க அதுல யாராவது ஒருவர் முன் வந்து இந்த சிறுவனுக்கு கல்வி தேவையை பூர்த்தி செய்வார்கள். அந்த ஒரு நம்பிக்கையில நான் இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதே நேரம் வந்து இந்த சிறுவன் குறிப்பிட்டது வந்து எனக்கு ஒரு தம்பியும் இருக்கிறார், 7ஆம் ஆண்டு படிக்கிறார். அப்ப வந்து 2 பேருக்குமே செய்தா நல்லா இருக்கும். 2 பேருக்கும் இல்லாத பட்சத்துல கூட எனக்கு செய்தா கூட அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அதாவது வந்து அவர் வந்து குடும்பத்துல மூத்த பிள்ளை. உண்மைக்குமே வந்து எனக்கு ஒரு சார் சொன்னார், மூத்த பிள்ளைய வந்து நல்லா படிப்பிச்சா அதுக்கு கீழே இருக்கிற பிள்ளைகள் தண்டை பாட்டுல படிக்குங்கள் அப்படி என்று சொன்னா வந்து அந்த மூத்த பிள்ளையே கீழே இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவையான கல்வியை கொடுப்பார். அப்படி இருக்க அந்த சிறுவன் என்ற கதையுமே வந்து சரியா தான் இருந்தது. ஆனாலும் இந்த சிறுவன் வந்து 9ஆம் ஆண்டுல இருந்து 10ஆம் ஆண்டுக்கு போறார். தம்பி வந்து 7ஆம் ஆண்டுக்கு 2 பேருக்கு இடையில 3 வயது தான் வித்தியாசம். அப்ப 3 வயது வித்தியாசம் இருக்க வந்து இவர் அதாவது 10ஆம் ஆண்டு சிறுவன் எப்ப கல்வி முடிக்கிறாரோ அப்ப வந்து இவருமே ஓலவெல் எடுப்பார். அப்படித்தான் வந்து இருக்கு. பாடசாலை கல்வி முடிகிற கட்டத்துல தம்பியுமே வந்து ஓலவெல் எடுப்பாருண்டேக்க அந்த மூத்த பிள்ளையால இவருக்கு தேவையான பணத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் வந்து இருக்கும். இதால அன்புறவுகளை நீங்கள் இந்த இரு மாணவர்களுக்கும் உதவிகள் செய்தாலும் அதுவும் வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாத்தான் வந்திருக்கும். உங்களால முடிஞ்ச அளவு உதவியை இந்த மாணவர்களுக்கு செய்யுங்க. அது வந்து பெரிய ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். இந்த மாணவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி வந்து பெரிய ஊக்குவிப்பா இருக்கும். அதே நேரத்துல வந்து நாங்கள் STK vlog YouTube channel ஆரம்பிச்சதுல இருந்து இன்றைய வரைக்கும் பல மாணவர்களுக்கு வந்து உங்கள் மூலமாக வந்து உங்களுடைய உதவிகளை கொண்டு அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த வகையில வந்து பாடசாலை உபகரணங்கள் கொடுத்திருக்கிறோம். இன்னும் ஒரு பல்கலைக்கழக மாணவிக்கு உங்களால உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்துல வந்து மாணவர்களுக்கு வந்து மேலதிக வகுப்புகளுக்கு தேவையான கட்டணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தான் காரணம். அத்தனை பெரிய எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இந்த உருவாக்கம் தொடர வேண்டும், அது பெரிய அளவுல சேர வேண்டும். நாளை எதிர்காலம் வந்து ஒரு சிறக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இன்றைய நாள் இன்றைய உதவியை உங்களால செய்ய முடிஞ்ச உதவியை இந்த மாணவர்களுக்கு செய்யலாம். அது வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். நாளைய தினம் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறக்கூடிய நான் தாரகா. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். சந்திப்போம் நாளை. நன்றி.